சாமி வணக்கம். நாங்க வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையில இருந்து வரோம். இந்த கோவிலோட மகிமைகள், அதிசயங்களும் அற்புதங்களும் வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு தெரிய வந்துச்சு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட இன்டர்வியூ எடுக்கலாம்னு வந்திருக்கிறோம். இந்த கோவிலோட அதிசயங்களையும் அற்புதங்களையும் பத்தி நீங்களே சொல்லுங்க, என்ன என்னன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த கோவிலோட வரலாறு பத்தியும் சொல்லுங்க. மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகவும் பயனுள்ள ஒரு தகவலா இருக்கும். நீங்க சொல்லுங்க சாமி.
ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. நமஸ்காரம். இங்க அம்பாள் வந்து இந்த ஆலயம் வந்து ருத்ரபராசக்தியின் பேர்ல அம்பாள் அமர்ந்திருக்கா. இங்க அம்பாள் வந்து எங்குமே இல்லாத விசேஷமா சுரூபமா அம்பாள் இங்க வந்து ருத்ரஸ்வரூபமா சிவனுடைய ருத்ரஸ்வரூபமா அம்பாள் வந்து இங்க அமர்ந்திருக்கா. ருத்ரஸ்வரூபன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி அம்பாள் உக்கிரமா, சுவாமி வந்து உக்கிரமா இருப்பார். அந்த உக்கிரஸ்வரூபத்தோட சேர்த்து எங்க அம்மா பராசக்தியா சேர்த்து அமர்ந்திருக்கிறதுனாலதான் அம்பாளோட திருநாமம் வந்து ருத்ர பராசக்தி அப்படின்னு பேர். அம்பாள் பாத்தீங்கன்னா இங்க வீராசனம் இட்டு அமர்ந்திருப்பாங்க. அம்பாள் வந்து ஒரு காலை குத்தங்கால் வச்சும் ஒரு காலை வந்து இடது காலை தொங்க வச்சு அம்மா அமர்ந்திருப்பா. வலது கையில சின்முத்திரையோடையும் இடது கையில திருசூலம் கொண்டு அம்மா அமர்ந்திருப்பா. இது என்ன அர்த்தம் அப்படின்னா, ஞானத்திற்கும் அம்மா விளக்கம் கொடுப்பா, ஞான உபதேசமும் அம்மா பண்றது உண்டு இங்க. அதே மாதிரி கெட்டதை சம்ஹாரம் பண்ணி நல்லா தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக அம்மா இங்க அமர்ந்திருக்கா. சோ இந்த ஆலயத்துல பாத்தீங்கன்னா ஏவல், மாந்திரிகம், பில்லி சூன்யம், இந்த வைப்பு, இது சம்பந்தமா பிரச்சனைக்கு அம்மா தீர்வு கொடுத்து அதோடைய சுத்தமா நீக்கி காப்பாத்தி ரட்சித்து அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு புத்திரபாக்கியம் அனுகிரகம் பண்றா, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு, மற்றபடி தொழில் சம்பந்தமா பிரச்சனை தீர்த்து வைக்கிறது, திருமணம் வாய்ப்பு எல்லாம் பண்ணித்தரா. இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பரிகாரமுமே அம்பாள் வந்து எந்த காரணம், எதனால இந்த தோஷமோ இந்த சாபமோ இல்ல இந்த பிரச்சனையோ வந்ததுன்றதுக்காக மூல காரணத்தை சொல்லி, அதுக்கு என்ன காரணமோ மூல காரணத்தை தெளிவா சொல்லி அதுக்குரிய பரிகாரங்களையும் விளக்கங்களையும் கொடுத்து அனுப்புவா. அந்த பரிகாரத்தை சிறந்தையா சொன்ன காலத்துல சீக்கிரமா முடிச்சவங்களுக்கு சீக்கிரமா அந்த பிரச்சனை தீர்ந்து நன்மை நடக்க ஆரம்பிக்கும்.
சாமி, இந்த கோவிலுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க எந்த நாட்களில் வந்தா அதுக்கான பரிகாரத்தை நீங்க செஞ்சு கொடுப்பீங்க?
நம்ம ஆலயத்துல தனிப்பட்ட முறையில குழந்தை பாக்கியத்துக்குன்னு இந்த நாள் வழிபாடு கிடையாது, தனிப்பட்ட வழிபாடு கிடையாது. வாக்குல மூணாம் ஞாயிற்றுக்கிழமை வாக்கு அருள்வாக்கு நடக்கும். அந்த நாள்ல இங்க வந்து அம்மா சொல்றத வாக்கு கேட்டு அவங்க சொல்ற பரிகாரத்தை அவங்க நாள் சொல்லுவாங்க. எந்த நாள்ல போய் பண்ணணும், இந்த திதியில போய் பண்ணணும், எந்த கோயில்ல போய் பண்ணணும்ன்றது பூஜை சொல்லுவாங்க. சில சிவன் வழிபாடு பண்ண சொல்லுவாங்க, சில விஷ்ணு வழிபாடு பண்ண சொல்லுவாங்க. அவங்க அந்த ஆலயத்துக்கு போய் பண்ணாலும் பண்ணிட்டு வந்தா பண்ணா போதும். இல்ல இந்த ஆலயத்திலேயே அம்பாளுக்கு பண்ண சொல்றாங்கன்னா இந்த ஆலயத்திலேயே பண்ண சொல்லுவாங்க, அந்த வழிபாடு பண்ணா போதும். சொல்ல வழிபாடையும் என்ன மருத்துவரை பார்க்கணும், சித்த மருத்துவம் பாக்குறதா இல்ல ஆங்கில மருத்துவம் பாக்குறதா, இந்த ஆங்கில மருத்துவம் பாக்குறது சரியா இருக்கா இல்லையா, இல்ல வேற ஒரு மருத்துவர்கிட்ட மாறணுமா, அவங்க பண்றது சரியில்லையா அப்படின்றது எல்லாமே அம்பா வாக்குலயே சொல்லிடுவாங்க. என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்றது கர்மா தீரத்துக்காக தான் எந்த கர்மனால அந்த குழந்தை பாக்கியம் தடைபட்டிருக்கிற அந்த காரணமும் சொல்லி அதுக்குரிய வழிபாடு முறையும் சொல்லி அந்த கர்மா தீர்ந்தா மட்டும்தான் அணுக்காகவே பண்ண முடியும். அப்பதான் அந்த குழந்தை தங்கவே ஆரம்பிக்கும். அந்த கர்மா தீராம கர்மவனை தீராம அந்த எந்த மருத்துவம் பார்த்தாலும் நீங்க எவ்வளவு செலவு பண்ணி கோடி கோடியா பண்ண பார்த்தாலும் குழந்தை பாக்கியம் வராது. எதனால அவங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மா, அந்த ஆத்மாக்களுடைய கர்மா, அந்த அந்த ஜென்ம ரெண்டு பேருக்கும் சம்பந்தப்பட்ட கர்மாவால அந்த குழந்தை தடைப்பட்டு நிற்கும். அந்த கர்மா விளக்கத்துக்கு வழியை சொல்லி அதுக்கு தீர்வை கொடுத்து அதுக்கு பூஜை மணி வழிபாடு சொல்லி அம்மா அனுப்புவாங்க. அது முடிச்சதுக்கு அப்புறமா கர்மா தீர்ந்ததுக்கு அப்புறமா தான் இந்த மத்த இந்த மருத்துவ ரீதியா அந்த வேலையை பண்ண சொல்லுவாங்க. மருந்து எடுக்கிறதோ, வயிற்றுல ஆங்கில மருத்துவம் சித்த மருத்துவம் பார்க்கறதோ, இல்ல ஆங்கில மருத்துவம் பார்க்கறதோ எதுன்னு சொல்றது அம்மா வழிகாட்டுவாங்க. அதை பண்ணாலே போதும், நிச்சயம் குழந்தை பார்க்க வந்துடும். அந்த எந்த மாசத்துல எத்தனை வருஷம் ஆகும், இல்ல எத்தனை மாசத்துல குழந்தை தங்கும் அப்படின்றது அம்மா சொல்லிடுவாங்க. அதையும் சொல்லியே தீர்வு கொடுப்பாங்க.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா எந்த நேரத்துல வந்து அந்த அருள் வாக்கு கொடுப்பாங்கன்னு மக்களுக்கு சொன்னீங்கன்னா இன்னும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இங்க நம்ம கோயில்ல ஒவ்வொரு மாசமும் இங்கிலீஷ் தேதி பிரகாரம், ஆங்கில தேதி பிரகாரம் மூணாவது ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் அருள்வாக்கு பண்ணிட்டு இருக்கோம். இது அது தவிர்த்து இன்னும் இன்னும் மாற்றி இன்னும் ஒரு சில வாரங்களையும் முதல் வாரமோ இல்ல ரெண்டாவது நாலாவது வாரமோ பண்றதா இருக்கும். அதனால கூட்ட நெரிசலை பொறுத்து இந்த வாக்கு நடக்கும். அது ஒவ்வொரு எப்பவுமே நடக்கிறது ஒவ்வொரு ஆங்கில மாதமும் மூணாவது இங்கிலீஷ் தேதி மூணாவது ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் பண்றோம். இங்கிலீஷ் மாச கணக்கு பிரகாரம் மூணாவது ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் இங்க அருள்வாக்கு நடக்கும். மற்ற நாள் அருள்வாக்கு கிடையாது. அமாவாசை பூஜை விசேஷமா நடக்கும். இரவு அமாவாசை பூஜை தரிசனம் பண்ணிக்கலாம். பௌர்ணமி பூஜை விசேஷமா நடக்கும். பஞ்சமியில பூஜையும் உண்டு. இங்க அம்பாள் வந்து வராகி சுரமா வராகி இருக்கிறதுனால பஞ்சமி பூஜை விசேஷம், பஞ்சமியில பூஜை நடக்கும். வந்த வழிபாடு பண்றவங்க இங்க பண்ணுவாங்க.
சாமி, இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ருத்ர பராசக்தி அம்மன் இந்த இடத்துல வந்து குடிக்கொள்றதுக்கு என்ன காரணம்? மக்களுக்கு எப்படி இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அருள் வாக்கு கொடுத்துட்டு இருக்காங்க?
இந்த அம்பாள் வந்து பராசக்தி, ருத்ர பராசக்தின்னு அம்பாள் பாத்தீங்கன்னா சிவஸ்வரூபமா தான் அம்பாள் இருந்தாங்க. நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன். கைலாசத்துல இருந்து பிரம்மவுடைய ஒரு கைலாசத்துல இருந்து ஒரு தடவை பிரம்ம வந்து என்ன பண்ணிருக்காரு, கைலாசத்துக்கு போறார். கைலாசத்துக்கு போறச்சு என்ன ஆகுதுன்னா, அம்பாள் சிவன் வராருன்னு சொல்லிட்டு பிரம்மன் வராறதை பார்த்து சிவன் நினைச்சு அம்பாள் எழுந்துடுறாங்க, பராசக்தி எழுந்துடுறாங்க பார்வதி. அப்ப என்ன ஆகுதுன்னா, பிரம்மருக்கு அப்ப 5 தலை தான், இப்பதான் 4 தலை ஆயிடுச்சு. முன்னாடி சிவனுக்கு 5 தலை தான். அவர் அதே மாதிரி பிரம்மனுக்கு 5 தலைக்கும் சுவாமி அம்பாள் என்ன பண்றாங்க, சிவன் தான் நினைச்சிட்டு தவறுதலா புரிஞ்சு எழுந்துடுறாங்க மரியாதை நிமித்தமா. இந்த பிரம்மன் வந்து நகைச்சு ரொம்ப ரொம்ப வந்து கிண்டல் அடிச்சு சிரிச்சு ஒரு மாதிரி மனசுக்குள்ள சிரிக்கிறாரு. அதனால அம்பாளுக்கு என்ன கோவம் ஆயிடுச்சு, சிவன் வராருன்னு தெரிஞ்சுதான் நான் எழுந்தேன், நீ சிவன் இல்ல அப்படின்றத வரப்பயே நான் அம்மானு கூப்பிட்டு வந்திருக்கலாமே, இல்ல கை கூப்பி வந்ததா நான் வந்து எழுந்திருக்க மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கோவத்துல கேக்குறாங்க. வந்து சுவாமி வந்தோடனே சுவாமி கிட்ட சொல்றேன், 5 தலை இருக்கிறனால பிரச்சனை ஒண்ணு, 5 தலையில ஒரு தலையை கிள்ளிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு 5 தலையில வந்து நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், 5 தலையில ஒரு கலையை சுவாமி ஒரு தலையை வந்து சுவாமி வந்தோடனே கிள்ள சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. பிரம்ம வந்து பதச்சு போயிட்டு நம்ம தலைப்படிமைன்னு சொல்லிட்டு பயத்துல அங்க இருந்து கைலாசம் வந்து பூலோகத்துக்கு வந்துடுறாரு. இங்க பக்கத்துல பிரம்மதேசன்ற ஊர்ல வந்து பிரம்மர் ஒளிஞ்சதா ஐதீகம். வரலாறு புராணம் அந்த தல வரலாறு இந்த tindivanam வரலாறு அதான் சொல்லுது. பிரம்மதேசன்ற ஊர்ல பக்கத்துல மரக்காணத்துக்கு முன்னாடி பிரம்மதேசன்ற ஊர்ல பிரம்மர் வந்து ஒளிஞ்சுக்கிறார். அந்த இடத்துலதான் போயிட்டு சுவாமிய பிரம்ம ஒளிஞ்சது அப்புறமா சுவாமி தெரிஞ்சு சுவாமி வந்து அகோர வீரபத்திரரா அங்க இருந்து மேல கீழே கிளம்பி வரார். அந்த சம்ஹாரம் பண்றதுக்காக பிரம்மனை வந்து பிடிச்சி அவன் தலையை கிள்றதுக்காக வரார். அப்போ அம்பாள் என்ன பண்றாங்க, காளி சுரூபமா தில்லவனத்தை நம்ம நடனம் ஆடி காளி தோத்துடுறாங்க. சுவாமி கிட்ட சிதம்பரம் நடராஜர் கோயில் சுவாமி நடனம் ஆடி காளி தோத்துடுறாங்க. அந்த உக்கரத்தோட காளி வந்து எல்லையில அங்க இருக்கிறாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, சுவாமி வந்து வீரபத்திரர் வந்து என்ன சொல்றாரு, சுவாமி கிட்ட சொல்லி அம்பாள் சுரூபமா சக்தியின் தேவன்றனால சக்தியை கூப்பிடுறாரு. அவங்க காளி சுரூபமா அதே உக்கரத்தோட அங்கிருந்து வெளியில வராங்க. காளி சுரூபமா வராங்க, தில்ல காளியா அங்கிருந்து வெளியில வராங்க. இந்த இடத்துல இந்த திந்திரிவனத்துல வந்து திரியறதா ஐதீகம். இந்த திந்திரிவனத்துல சுத்தி வராங்க. இந்த எல்லையில சுத்தி இந்த எல்லையில தாண்டி தான் என்ன போறாங்க, போறப்போ இந்த இடத்துல அமர்றாங்க.
அந்த தில்லைவனத்துல இருந்து இந்த அம்மா வந்து காளியா வந்து இந்த இடத்துல தான் அமர்றாங்க. ஒரு ஓய்வு எடுக்கிறதுக்காக சுவாமி அகோர வீரபத்திரரும் வீரபத்திர சுரூபமா இருக்கிற சுவாமியும் இங்க அதான் ருத்ரஸ்வரூபம்னா ஒரு ருத்ரஸ்வரூபமா சுவாமியும் இங்க அம்பாள் காளியா அம்பாள் ரெண்டு பேரும் இந்த இடத்துல உட்கார்ந்து அமர்ந்த இடம் சொல்ல போனா இந்த அம்பாள் காளியா இங்க அமர்ந்ததுனாலதான் இந்த இடத்துல இருந்து அம்பாள் இந்த இடத்துல ஆலயம் இந்த இடத்த தேர்ந்தெடுத்து இந்த இடத்துல சக்தியா வந்து வல்லுவாக சொல்லிட்டு இருக்காங்க. மற்ற இடத்துல இந்த இடத்துல அம்பாள் காளியா அமர்ந்தல, இந்த இடத்துல காளியா அமர்ந்ததுனாலதான் இந்த இடத்துல இந்த வாக்குப்பீடம் அமைச்சு இந்த இடத்துல பராசக்தி ருத்ரபராசக்தி அம்மா இங்க வந்து அனுகிரகம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த இடத்துல மேல் வெளியில போயிட்டு அந்த சம்ஹார பிரம்மனுடைய தலை கொஞ்சம் ஒரு அட்டவீர தலங்கள் ஒரு தலமா இருக்கு. அந்த இடத்துல வந்து சுவாமி வந்து பிரம்மனோட தலையை கொய்யார். தலையை கொஞ்சத்துக்கு அப்புறமா காளி அனுகிரகம் பண்றதுனாலதான் அந்த தலையை கொய்யாரு அவர். அதனாலதான் இந்த இடத்துல ருத்ரபராசக்தி பீடத்துல அம்மா இந்த இடத்துல காளி பீடமா அம்மா இங்க அமர்ந்திருக்கனாலதான் இந்த பீடம் காளி பீடமா இருக்கு, ருத்ரபராசக்தி பீடமா இருக்கு.
சாமி அப்பனா வந்து பாத்தீங்கன்னா சிவன், பார்வதி, பிரம்மன் 3 பேரையும் வந்து பாத்தீங்கன்னா தொடர்பு படுத்தக்கூடிய ஒரு அதிசய பூமி இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த காளியம்மன் ருத்ர பராசக்தி அமர்ந்த ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அம்மாவே வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா பக்தர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குறி சொல்லிட்டு இருக்காங்க, நல்லதை எடுத்து மக்களுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அதுல இருந்து எங்களுக்கு நல்லாவே புரியுது சாமி. ருத்ர பராசக்தி அம்மனே வந்து பாத்தீங்கன்னா அருள்வாக்கு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடத்த வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து நிறைய பேர் வரணும், அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட பாவங்கள்லாம் தீர்க்கப்படணும், அவங்க என்ன வேண்டுதல் வேண்டிக்கிறாங்களோ அது எல்லாமே நடக்கணும் அப்படின்றதுக்காக இந்த இடத்தோட லொகேஷன் சொல்லுங்க. அம்மாவோட அருள்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்கள பெற்று செல்லட்டும். இந்த இடம் எந்த இடம்னு சொல்லிட்டு கரெக்டா எக்ஸாக்ட் லொகேஷன் சொல்றீங்க சாமி.
நம்ம ஆலயம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நீங்க எங்க இருந்தாலும் tindivanam த்துல வந்து பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கிடுங்க. இறங்கிட்டு அங்கிருந்து ஹவுசிங் போர்டு போற ஷேர் ஆட்டோல ஏறுங்க. ஹவுசிங் போர்டுன்னு கேட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து ஷேர் ஆட்டோ கிடைக்கும். அங்கிருந்து இறங்கி நேரா ஹவுசிங் போர்டு ஸ்டாப்பிங் இறங்கிடுங்க. அங்க வந்து ருத்ரபராசக்தின்னு ஆலயத்தை கேளுங்க. யாரா இருந்தாலும் இங்க இருக்கிற எல்லாருமே உங்களுக்கு வழி சொல்லுவாங்க. அப்படியே தெரியலன்னா நம்ம ஆலய நம்பருக்கு கால் பண்ணுங்க. 7010863128 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு தெளிவான வழிகாட்டுதலும் விளக்கமும் தருவாங்க. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. நம்ம ஆலயத்துல பாத்தீங்கன்னா எல்லா மக்களுக்கும் செய்வன மாந்திரிகம் பில்லி சூன்யமா சம்பந்தமா இருக்கிற எல்லா வினைகளும் தீர்த்து அம்பாள் அனுகிரகம் பண்ணி காப்பாத்தி ரட்சித்து கொடுப்பாங்க. எல்லா மாந்திரிக சம்பந்தமா இருக்கிற பிரச்சனை எல்லாம் தீர்த்து அதுக்கு வழிகாட்டுதல் பண்ணி ஹோமம் பண்ணி கழிப்படுத்து சாங்கியம் பண்ணி சரி பண்ணி தருவாங்க. ஆனா இந்த கோயிலுக்கு யார் யாரெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா தப்பான மத்தவன் பொருளை அபகரிக்கணும்னு நினைக்கிறவங்களோ, மத்தவன் குடும்பத்தை கிடைக்கணும்னு நினைக்கிறவங்களோ, மத்த பொருளுக்கு ஆசைப்படுறவங்களோ, தப்பான வழியில போறவங்களோ, மாந்திரிகத்துல போய் தப்பான வழியில குறுக்கு வழியில தன்னுடைய காரியத்தை வந்து சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களோ நம்ம ஆலயத்தை செஞ்சு வர வேண்டாம், வர வேண்டிய அவசியம் கிடையாது. இங்க தர்ம பகாரம் மட்டும்தான் நடக்கும். தர்மத்துக்கு மட்டும்தான் அம்பா துணை செய்வா. தர்மம் மட்டும்தான் நிலைநாட்டப்படும். தர்மம் தவிர்த்து அதர்மமான விஷயம் எதுவுமே இந்த ஆலயத்தில் நடக்காது. அதை கேட்டு இந்த ஆலயத்துக்கு யாரும் தயவு செஞ்சு வர வேண்டாம். அப்படி வந்தா திருப்பி உங்களுக்கே அது வந்து திருப்பி திரும்ப ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு தான் அசம்பாவிதமும் சங்கடமும் நடக்கும். அதனால தயவு செஞ்சு தப்பான மாந்திரிக விஷயமா போறவங்க, தப்பான வழிக்கு போறவங்க நம்ம ஆலயத்துக்கு தயவு செஞ்சு வர வேண்டாம், அருள்வாக்குக்கு வர வேண்டாம். இதோடைய விண்ணப்பம். சந்தோஷம், சுபம், ஆசி, அம்பாள் ஆசி.